காலை அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீத சேர்வை நினைவாக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய நிறுவன தலைவர், மாநில தலைவர் முடக்கத்தான் மணிக்குழு வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலநாடு மேலத்திரு நரசிங்கப்பட்டி சார்பாக பசும்பொன் ரகு தவமணி பிரதர் சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரப்பட்டி முத்துக்குமார் கருப்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீத சேர்வை நினைவாக தமிழ்நாடு Jallikattu பேரவையினுடைய மாநில தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மைய மாநில நிறுவன தலைவர் முடக்கத்தான் மணிக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலைக்கு காலை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை அரிட்டாபட்டி இளம நாரியம்மன் குழு வடமஞ்சுவிரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தமிழ்நாட்டிலே Jallikattu க்கு தடை என்று தெரிவித்தவுடன் சென்னை மெரினாவை அலங்கரித்து வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என Jallikattu ஐ போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும், மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை Jallikattu னுடைய ரசிகர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். இதே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி முத்துக்குமார் அவர்களது கருப்பன் காளை. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவாக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில நிறுவன தலைவர் முடக்கத்தான் மணிக்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேல்நாடு மேலத்தரு நரசிங்கம்பட்டியை சேர்ந்த பசும்பொன் ரகு தவமணி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. மேலும் கீழையூரை சேர்ந்த திரு தனபா தனசேகரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அரிட்டாபட்டியை சேர்ந்த கடம்பூர் ராஜா நினைவாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு பரிசுகளை இங்கு விழாக்குள்ள வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவாக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில நிறுவன தலைவர் முடக்கத்தான் மணிக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மாங்குளத்தை சேர்ந்த புலியலியா கோயில் காலை வாடி அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடைப்பதற்கு மதுரை மாவட்டம் வடமாடு வாடிவாச புகழ் அரண்டாவு கருப்பாயூரை சேர்ந்த ஐயப்பாண்டி பழனிசாமி வீரர்கள். அதனைத் தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான் இலுப்பக்குடி பழனியப்பன் அவரது காலை. அந்த காலை அடைப்பதற்கு நாகூர் நாடு கலாத்திரை சேர்ந்த மலையாளி வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய பதிமூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகநேரி வால்கோட்டை நாடு நகரம்பட்டியை சேர்ந்த முத்துக்குமார் அவரது கருப்பர் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வீரபாண்டி சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவாக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில தலைவர் முடக்கத்தானை சேர்ந்த மணிக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, Jallikattu என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த இளமநாயம்மன் குழு வீரர்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே பதிமூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பாகநேரி வால்கோட்டை நாட்டை சேர்ந்த நகரப்பட்டியை சேர்ந்த முத்து கருப்பர் முத்துக்குமார் சார்பாக அவர்களது கருப்பர் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தோடு வென்றே என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில தலைவர் திரு முடக்கத்தான் மணிக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசை வெல்ல போவது காலையா காலையா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவாக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில தலைவர் முடக்கத்தான் மணிக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மாங்குளத்தை சேர்ந்த புனிதியா கோயில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு கருப்பாயூரணி ஐயப்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சிகளை களமாட காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இருப்பக்குடி ஜெயமண்ணன் பழனியப்பன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாடூர் நாடு கிராமத்தை சேர்ந்த மலையாளி வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு வீரபாண்டி சேர்ந்த நவநீத சேர்வை நினைவாக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில தலைவர் மணிக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரப்பட்டியை சேர்ந்த முத்துக்குமார் அவர்கள் சார்பாக கருப்பர் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசை வெல்ல போவது காலையா காலையா? மதுரை மாவட்ட வீரபாண்டி சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவாக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில தலைவர் முடக்கத்தான் மணி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு மேல்நாடு மேலத்தெரு நரசிங்கம்பட்டி சேர்ந்த பசுமான் ரகு தவமணி அவர்கள் சார்பாக வீரர்களே மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மேலும் மதுரை மாவட்டம் கீழையூரை சேர்ந்த திரு தனசேகரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரட்டாப்பட்டி சேர்ந்த கடம்பூர் ராஜ்ய நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு வழங்கி சிறப்பிக்க உள்ளார். விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீத குழு தேர்வு நினைவுக்குள் வீரர்களுக்கு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் வீரபாண்டி சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவாக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில தலைவர் முடக்கத்தான் மணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்படியே பரிசு வாங்கிட்டு போயிருங்க. பரிசு வாங்கிட்டு போயிருங்க. கண்ணே, யாருப்பா மாநில மரியாதை?